வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஓய்வான நாள்.
ம்.
ஓய்வெடுங்கள், நல்லாக சமைத்து ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள்.
ஓய்வெடுங்கள்.
குழந்தை பிள்ளைகளுக்கும் வீட்டை இருந்து எல்லாரும் உண்டா சாப்பிடுங்க.
<laughs>
எல்லாரும் உண்டைக்காவது எல்லாரும் குடும்பமாக இருந்து சாப்பிடுங்க. ஒரு நேரம் உணவையாவது சாப்பிடுங்க. என்ன
ம். ம்.
தொண்டையை மடக்குது.
<laughs>
இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி.
ஆ.
அப்படி பத்தொன்பதாம் தேதி வந்துட்டு பாத்தி பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் ஆறாம் நாள் பொங்கல் பொங்கி ஆறு நாளாக போச்சு.
ஆ.
நேற்று தான் நான் வீட்டை பொங்குற மாதிரி கிடக்கு. இப்போ பொங்கினா ஆசையாக இருக்குது பொங்கல் சாப்பிடும்.
அதை விட வருஷம் பிறந்து
என்ன போக்கு போகுது, என்ன கொட்டவுள் வய வயசு சும்மா கிறிஸ்டண்டு போகுது என்னடா.
குயிக்காக வந்துடுது என்ன மாதம் முடிய போதே எல்லாம் இருக்குன்ற போதே அனுபவிக்க வேண்டிய என்ன
ம் அனுபவிங்க, அனுபவிக்கணும். ஓ நாளுக்கு நாள் வயது போய் கொண்டு இருக்குது. போக்கடையில் நல்லதை செய்ய நல்லதை செய்து சந்தோஷமா இருங்க.
வாழுங்க வாழ்க்கையை. என்ன முருகன் நிற்காது வயசு,
வயசு மட்டும் நிற்காது. உலகத்திலே ஒழுங்கா நடக்கிற ஒன்று வயது போதும், வரியும் போதும்.
வருஷம் போய்கொண்டே இருக்குது.
அதை நினைச்சு செயல்பட்டா சரி. நீ நானண்டு ஓ
கொண்டு செல்ல எதுவும் இல்லை. எங்களோட மோ அந்த இதுவும் அதான் கொண்டு செல்ல ஒன்றும் இல்லை.
சேர்த்து வச்சு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அன்றறிவாம் என்ன என்ன
அன்று எது அம்பிடுதோ அதை பிடிச்சோண்டு சந்தோஷம் இருந்துட்டு பே
அண்டர் என்ன சொல்றது? அன்றறிவாம் என் என்ன சொல்றது? அறம் செய்ய என்னது இது ஒன்று இருக்குல்ல, ஒரு இது ஒன்று இருக்கப்பா, பழமொழியோ குறள் ஏதோ இருக்குது.
என்னது பழமொழி இந்த குறளோ குறளை கேட்டு என்ன பழுதாக்காது.
<laughs>
எனக்கு திருவள்ளுவர் குறளை ஒன்றும் தெரியா.
அன்றறிவாம் என்னாது அறம் செய்க ஏதோ என்ற ஒன்று இருக்குது.
ம் அறம் ஆ
ஏனென்றால் அந்தந்த ஓ அறக்கோட்பாடுகளை வருது.
அறக்கோட்பாட்டுக்கு வருது.
உங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் செய்ய வேண்டிய உதவியை செய்து கொண்டு இருங்கோ, அதை தவற விடாமல்
ஓ ஓ அதை தவற விடாமல் பேந்து காற்றில் போய் தூக்கி கொள்ளுங்க.
செய்தால் நல்லம் தானே.
செய்து கொள்ளுங்க.
யாருக்குமே நம்ம தேவைப்படுகிற உதவி செய்தால் நல்லது நல்லது.
நன்றி.
ம் எஸ்.
கேட்காம உதவி செய்யணும். யாழ் நகைக்கடையில் ரூபா முப்பது லட்சம் திருட்டு.
எங்கள் அபியிலையா அபிய ஜால் ஜால் நான் நினைக்கிறேன், நான் நினைச்சேன் அருள் ஜுவல்ஸில் கையை வச்சுட்டாங்க.
கண்டியில் மூவர் கைது. யாழ் அருள் ஜுவல்ஸ் அப்படியெல்லாம் போக மாட்டாங்க. நம்பிக்கைக்கு நாணயம், நாணயமாக இருக்கிறோண்டு ஏன் போகிறான். ம் அருள் ஜுவல்லர்ஸ்ட்டு என்றைக்கும் இப்படியான விபரீதங்கள் நடக்காது.
அது சரி,
ஏன்னு சொன்னால் நம்பிக்கைக்குரிய ஒரு நிதியம். சரியா?
Arul jewels.
Arul jewellers, Arul global. Arul ஜுவல்லர்ஸும் அருள் குளோபலும் வேற வேறையா. மக்கள் போய் அருள் குளோபலில் நகை கேட்டு போடக்கூடாது.
ஓ <laughs>
அருள் ஜுவல்லர்ஸ்லாம் போய் நகை கேட்கணும். அருள் குளோபலில் கொண்டு சாமான போட்டு அனுப்பணும். உங்களோட உறவுகளுக்கு, எங்களோட புலம்பெயர் உறவுகளுக்கு அனுப்புறதை அருள் குளோபலுக்கு போய் அனுப்புங்கோ.
குளோபல் குளோபல் எக்ஸ்பிரஸ்
நகை வாங்குவது, நகை அடைவுகள் பெறுவது, அந்த உதவிகள் பெறுவதற்கெல்லாம் நகை கடை அருள் ஜுவல்லர்ஸுக்கு போங்க.
மூன்று நிறுவனங்கள் இருக்குது ஒரே நிறு ம் ஓ ரோட்டில் இருக்குது.
ஓ அருள் ஜுவல்லர்ஸ் ஒரு இடம் தான் கிடக்குங்க. எங்கே கஸ்தூரியார் வீதியில் லிங்கம் கூழ்வாருக்கு முன்னால் நின்றோண்டு இப்படி ஆப்போசிட் எதிராக பாருங்கோ, மினுங்குது அருள் ஜுவல்லர்ஸ் மினுங்கும்.
ஆ அது
அருள் ஜுவல்லர்ஸுக்கு அப்படியே நேர போகலாம். அதுதான் குறிப்பு உங்களுக்கு. கஸ்தூரியார் வீதி பழைய புதிய மாநகர சபை கட்டட தொகுதி இலே இருக்குது அருள் ஜுவல்லர்ஸ்.
ம்
மற்றது அருள் குளோபல், அது உலகம் முழுக்க கிடக்கு. நீங்கள் அந்த நம்பர் தந்திருக்கிறோம் தானே, நம்பருக்கு எந்த பாத்திரம் நீங்கள் கொழும்புல அந்த பாத்திரம் எங்கண்டாலும் அடிங்க, விளக்கம் தரமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
விளக்கமெல்லாம் ஆ ஆ ம் வைங்க ம் அப்படி இல்லை, சரியாக கிடைக்கும்.
சரியா கிடைக்கும்.
நீங்கள் சரியாக எடுத்து பாருங்க, சும்மாண்டால் எடுத்து பாருங்க பதில் எப்படி வருதுன்னு சும்மா அந்த மாதிரி சும்மா போய் நேராக போய் இறங்கக்கூடிய ஒரு முகவரியை சொல்லுவார்கள்.
கொஞ்சம் எடுத்து பாருங்க. ம்.
அவ்வளோ விளக்கமாக சொல்லுவார்கள்.
ம்.
அதில் பேர் பெற்றவர்கள் அவைக்கெல்லாம் அப்படி ஆண்டவன் ஆண்டவன் ஒரு நாளும் கைவிட மாட்டான். அருள் ஜுவல்லர்ஸ் இல்லையே, ஓ அவர் முதலாளி எனக்கு கனகாலமாக தெரியும்.
கட்டாயம். ஆ.
ம் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பண்பான பண்பாளன்.
ம். ஆ.
ஓ மற்றவருடன் பழகுவது, ஆனால் எல்லாரோடையும் பழக மாட்டேன், தனக்கு விரும்பினவர்களுடன் தான் பழகுவார்.
ஓ! அது சரி. <laughs> ம்.
அப்படித்தான் அவர். அந்த சும்மா நகைப்புக்காக நடிப்புக்காக ஆஹா அந்த வேலையெல்லாம் இல்லை.
ம்.
கதையண்டா கதை, ஓமண்டா ஓம், இல்லையண்டா இல்லை, அவ்வளோதான்.
Simplicity.
ஆ simplicity அப்படித்தான்.
Very simplicity.
ஆ ஆளை பார்த்தா நீ ஜுவல்லர்ஸ் வச்சிருக்க குளோவல் வச்சிருக்கன்ட்டுலாம் கண்டுபிடிக்கல ரோட்டால் போனேன் சரியோ.
ஏன்னா ம்.
அப்படியான ஒரு நிறுவ அப்படியும் இருக்கிறார்கள், அப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்கள்.
அப்படியும் இருக்கிறார்கள் மாநிலர்கள்.
அவர்களுக்காகத்தான் மழையும் இப்போ பெய்து கொண்டு இருக்கிற கிட பெய்யுது.
<laughs>
அல்லாடி பூமி இன்னும் அழிஞ்சு விடும்.
ம்.
அதனால் நாங்கள் அப்போ நீங்கள் நம்பிக்கை நாணயத்துக்கு போங்கோ, அருள் ஜுவல்லர்ஸ் அருள் குளோபலுக்கும் போங்கோ.
அருள் அருள் குளோபஸும் போங்க. ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
திருவள்ளுவர் கலாச்சார மையம் யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்துக்கு நேற்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எதுக்கு சொல்லு? இந்திய அரசு நீதிபதியில் அந்த உயரமாக கட்டியிருக்கிறாங்க. ஓ அமைக்கப்பட்ட யாழ்ப்பாண பண்பாட்டு மையத்துக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என நேற்று சனிக்கிழமை பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. திருவள்ளுவர் கௌரவிக்கும் வகையில் குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக இலங்கைக்கான இந்திய உஸ்தானியார் அவன் அவன் பேர் வைப்பினோம், அவன் தானே கட்டுறோம். இதுதான் பிரச்சனை. அந்த நக்கினார் நான் விளந்தார் மாதிரி எங்கண்டே எங்கண்ட வீட்டை ஒரு தானே கொண்டு வந்து கட்ட விட்டால் அவன் சொல்றது தானே செய்யணும். என்ன கட்டுறதை இடி என்றா அடிக்கணும், கட்டண்டா கட்டணும், இந்த பேர் வை என்றா வைக்கணும், பேர் அடி என்றா அடிக்கணும், பேர் அடிக்காத என்றா அடிக்கக்கூடாது. இல்லை வா சாதாரண வீட்டுக்கு எப்படி இது திருவள்ளுவர் பேருந்து அங்கே பேருந்து அது சைனாவும் முஞ்சால வேற பார்க்குது, இவனும் வேற பார்க்குது.
சாதாரணமான வீட்டுக்கே அப்படி. வீட்டு
பேருந்து சைனா வந்து கிங் சாங் கலாச்சாரம் மண்டம் கொண்டு வச்சு விட்டாண்டா சிக்கலா போட கொண்டு போட்டு திருவள்ளுவர் கொண்டு வச்சு விட்டுட்டு போட்டாங்க.
யாழ்ப்பாணம்
இல்லையே செய்தான் செய்து விட்டுருவாங்க.
செய்தாலும் செய்து விட்டுருவாங்க.
இது புழைக்குது விஷயம் கொண்டு போட்டு டக்குண்டு திருவள்ளுவர் ரெண்டு கலாச்சார பேரை வச்சாச்சு. சரியோ?
ம்.
இனி வள்ளுவர் தான் இருப்பேன். சரி. ஆலயங்களை விடுவிக்க விரைவில் நடவடிக்கை, யாழில் அமைச்சர் சுனில் ஷெனவி உறுதி. ஆலயங்கள் கனவேர் விடுவிக்காம கிடக்கு தானே சொல்லி பக்கம் எல்லாம் நிறைய கிடக்கு தானே.
ம், ம்.
அந்த அம்மன் கோயிலை விட்டுனா பேருந்து பார்த்தா ஒன்றைய முடியலை. அப்போ உடனே விரைவில் நடவடிக்கை எடுக்கிறோன்னு எல்லாரும் சொல்கிறத தான் சொல்லுவோம். நடவடிக்கை எடுக்கப்படும் தான் எல்லா அமைச்சர் முந்தியும் சொன்னவே போன்னு சொல்லுவோம். இப்போ வந்தே அதை தான் சொல்லுவோம். எனவே கொஞ்சம் விட்டு காட்டி இருக்கணும், தொடரணும். அதுதான் நாங்களுடைய விருப்பம் இல்லையே?
ம்.
ம், கண்டிப்பாக.
கண்டிப்பா.
வடமராட்சியில் மற்றும் ஒரு மிதவை.
ம்.
<laughs> அது என்ன வடமராட்சி மட்டும் கட்டக்காடு கடற்கரையில் மிதவை ஒன்று கரை ஒதுங்குது.
ஆ.
கடலில் நிலவும் கடுங்காற்று காற்றாக கொடுத்த மிதவை கரை ஒதுங்கி இருக்கு. சரியோ? அது சரி. முன்னாள் சட்டமா அதிபர் சிவா பசுபதி காலமானார்.
நிறைய பேர் போறாங்க.
போயினம் எல்லாம் தலைகள் எல்லாம் கிடந்த தலைகள் எல்லாம் போய் கொண்டிருக்குது.
முக்கியமான தலைகள். ம். ம்.
இருக்கிற தலையெல்லாம் போத மாத்திரையோட தெரியுது. என்ன நடக்க போதோ எனக்கு என்ன தெரியும். என்ன கடவுளே இதுலேருந்து காப்பாற்றணும், கடவுள் தான் காப்பாற்றணும்.
பாப்போம். ம்.
இலங்கை முன்னாள் சட்டமா அதிபர் தேசமானிய சிவா பசுபதி ஆஸ்திரேலியா சிட்னியில் நேற்று காலம். அவர் அங்கே இருந்திருக்கிறார். என்ன?
ம்.
ஓ, சிவகுமாரன் பசுபதி என்ற இயற்பெயர் கொண்ட சிவா பசுபதி யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி, கொழும்பு ஆனந்தா கல்லூரி ஆகியவற்றின் பழைய மாணவர் ஆவார். இலங்கை தமிழ் முன்னணி சட்டத்தரணியும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சிவா பாத்தியோடா ஜனாதிபதி சட்டத்தரணியெல்லாம் இருந்திருக்கிறார். சிவா பசுபதி அரச வழக்கு வழக்குரைஞர்களின் இயக்குநராக பணியாற்றினார். சு எழுபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு முதல் எழுபத்தஞ்சு வரை அரசு தலைமை வழக்கு வழக்குரைஞராகவும் பின்னர் அவர் எழுபத்தஞ்சு முதல் எண்பத்தெட்டு வரை சட்டமா அதிபராகவும் பணியாற்றினார்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் ரணில் விக்ரமசிங்க அரசுக்கும் இடையில் பேச்சுக்கள் தொடங்கிய போது விடுதலை புலிகளின் பேச்சுக்குழுவுக்கு உதவவும் ஆலோசனைகளை வழங்கவும் விடுதலை புலிகளால் நிறுவப்பட்ட அரசியல் விவகார குழுவுக்கு சிவா பசுபதி சட்ட ஆலோசகராக
<laughs> அதான் நான் போயிருக்காரு.
பணியாற்றினார்.
இங்க இருந்த கரைச்சல்.
அதுதான் அவர் ஆஸ்திரேலியா இருந்தார். இப்போ நான் ஜோதி ஏன்டா இப்படி எல்லாம் போட்டாங்கன்னா அவர் அதான் போயிருக்கிறார்.
ஆஸ்திரேலியாவுக்கு போட்டார்.
போனதில் நியாயம்.
ம்.
சரி, ஆ அதுதான் இவ்வளோ காலம் வடிவாக இருந்திருக்கிறார். என்ன?
ம்.
சரி. உள்ளூராட்சி தேர்தலை காலம் தாழ்த்தினால் நீதிமன்றம் செல்வோம். பெட்ரோல் அமைப்பு ஏன் இப்போ நான் நிப்பாட்டுறேன்னு சொன்னாங்களே, நடத்துகிறவன சொல்கிறோம்.
அதானே.
பேருந்து பெட்ரோல் அமைப்பு அவசரப்படுது. உள்ளூராட்சி தேர்தலை காலம் தாழ்த்தினால் நீதிமன்றம் போடுவோம், கரியா நடத்துவோம்.
<laughs>
அன்றா தோழருக்கும் நாங்கள் சொல்கிறோம், கரியா நடத்திடுங்க. என்னத்துக்கு எங்களுக்கு வேந்தேன் தோழர் எங்களை தான் வரப்போகுது.
ஆ குறைய வச்சிருப்பான். அதான் உங்களுக்கு தானே வரப்போகுது குறையன்னு.
ஆ லேட்டாக என்ன அதான் லேட்டான சிக்கலாக போகும், கொஞ்சம் குளறுபடிகள் சரியாக நடத்துங்க.
கொஞ்சம் லேட்டா என்ன தெரியாது. <laughs> ம்.
மன்னார் துப்பாக்கிதாரிகளின் மாதிரி படங்களை வெளியிட்டு உதவிய உதவி கோரிய போலீசார். படம் போட்டிருக்கணும், உதவி கோரி இருக்கணும்.
<laughs> அவங்களும் ஏதோ வெளிநாட்டுல போராட்டம் கதைக்கிறாங்கன்னு தெரியல.
அவங்க அவங்க போய் நிற்பாங்க அவங்க அநியாயமா என்ன?
ஆ. ம். புடிச்சா விட மாட்டாங்கன்னு தெரியும்.
ம் என்ன சரி. சாவச்சேரியில் டிப்பரில் கடல் மணல் கடத்தல் பார்.
இப்போதான் எல்லாம் க மண் பிரச்சனை என்று சொல்லி எல்லாம் தடை செய்தது. அன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் இதுதான் பிரச்சனை வந்து க கிளிநொச்சியில் கதைச்சது. பேருந்து பார்த்தா நேற்று சாவச்சேரியில் கடல் மணல், அதுவும் கடல் மண்ணை கொண்டு வந்து புடிபட்டு போச்சு. இனி என்ன நடக்கும்? அவ்வளோதான். புங்குடுதீவில் குளத்திலிருந்து ஆணின் சடலம் மீட்பு. புங்குடுதீவு அங்கால அங்கால முப்பத்தொன்பது வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்.
ஆ.
ஏன் மீட்கப்பட்டிருக்கிறார், ஏன் செத்தார் என்று இனி விசாரணை மூலம்தான் தெரியும் என்ன. ஓ, இவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் திரும்பாதால் இவரது உறவினர்கள் தேடினார்கள்.
ம்.
தேடி பார்த்தால் அங்கே குளத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார். குளத்துக்கு அருகிலிருந்து இவரது துவிச்சக்கர வண்டியும் ஆவணங்கள் என்பவையும் போலீசார் மீட்டுள்ளனர். அப்போ இவர் தற்கொலை செய்ய என்ன தற்கொலை செய்யல, வெறியில போய் விழுந்தாரோ அதுவும் தெரியல.
<laughs>
என்ன என்னடா என்னடா செய்யறது?
ஆ என்ன?
இவ்வளோ கேட்டவர் சும்மா ஏன்டா அப்போ இந்த உயிரோட என்ன?
ஆ? ஹம்.
சீனாவிலிருந்து பத்து பில்லியன் டாலர் இலங்கைக்கு முதலீடு. பில்லியனா மில்லியன் இல்லை பில்லியன். ஓ ஐயோ. அப்போ அமெரிக்கா டாலர் மதிப்பிட்டுள்ள முதலீடு ஈர்க்கும் வாய்ப்பு இலங்கைக்கு வாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியோ?
ஏதோ பெருசா செய்ய போகிறான் போல இருக்கு. பார்ப்போம்.
அரச முறை முறை திசாநாயக்காவின் அரசு முறை பயணத்தின் விளைவாக Anura Kumara திசாநாயக்காவின் மு என்ன போனவர்
இப்போ சைனாண்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்துட்டு சும்மா சின்ன லேசுப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.
பேசப்பட்டது இல்லை என்ன?
அவங்க வந்து இப்போ இந்தியா மாதிரியும் செய்ய மாட்டாங்க.
அதை விட பெரிய ஒரு முதலீடு தான் செய்வாங்க.
அவங்க கொழும்புல தெரியும் தானே ஃபோர்ட் சிட்டி யார் கட்டி வைக்கிறாண்டு.
ஓ மேடாப்பா, என்ன
இப்படி அவங்க இடத்தையே மாற்றி விட்டுருவாங்க.
கடலுக்குள்ளேயே மாதிரி இலங்கையே புள்ளா இதாண்டி விட்ருவாங்க நினைச்சாங்கள்டா இல்லையே?
ம். எல்லாம் அவ்வளோ காசு அப்போ அவங்க.
ம். பாலஸ்தாபன கும்பாபிஷேகம் அது கிடட்டும். எதிர்கட்சி தலைவரை சந்தித்த ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் அங்கேயும் போய் சந்திச்சுக்கணும் என்ன? எங்களை ஆக்களையும் சந்திச்சுக்கணும்.
ம்.
அங்கேயும் எதிர்கட்சி தலைவர் இதங்கடா எதிர்கட்சி தலைவர் யாருடா? சைத்து இல்லோ அவர் தான் சைத்து கொஞ்சம் ஏன் அதை மாதிரி நிற்கிறார் என்ன, கொஞ்சம் வயது போன மாதிரி டக்குண்டு யோசிச்சு யோசிச்சு.
ம்.
பழைய மாணவர் சங்கம் பொதுக்கூட்டம் அது கிடக்கட்டும். ஜலம் முடிஞ்சு செய்தி பார்த்தி இந்த பக்கம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை செய்திகள் குறைவோ இடே நாங்கள் ஒரு ஆ சரி இந்த இந்த என்னடா அப்போ எல்லாம் கலாச்சார மத்திய நிலையம், திருவள்ளுவர் கலாச்சார மத்திய நிலையம் என்ன பேர் மாற்றி வந்து நேற்று அந்த மாற்றம் செய்ய இல்லை அதில் போயிருக்கு. முஞ்சால உட்பிரவேச வாசல் கும்பாபிஷேகம் ஒற்று செய்தியும் இல்லை. எந்த சங்குநாதை வச்சுக்கொள். இருபத்தஞ்சாம் தேதி சந்திப்பு தமிழ் தேசிய அரசியலில் ஒரு திருப்பு முனையாக அமையும் நம்பிக்கை வெளியிட்டார் கஜேந்திரகுமார் எம்பி.
ம். ஆ.
இருபத்தஞ்சாம் தேதி சந்திப்பில்லோ கடவுள் பதினெட்டாம் தேதி முடிஞ்சூடா.
ம். ம்.
இன்றைக்கு நேற்று பதினெட்டு நேற்று சந்திச்சு என்ன நடந்தது தெரியாடாப்பா.
ம். <laughs>
நேற்று இல்லை இவ சந்திக்கிறேன்டவே. ஓ என்ன நடந்தது இதெல்லாம் நம்பிக்கை. பதினொய்யாயிரம் மெட்ரிக் டன் உப்பு அடுத்த வாரம் இலங்கை. <laughs> இலங்கைக்கு உப்பு கூட வருது இப்போ நாளே. இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் தரம் தொடர்பில் எச்சரிக்கை விடுப்பு. டேய் இறக்குமதி செய்யப்படுறது இனிப்பு, இதெல்லாம் கரைச்சலா முடிய போகுது.
இனிப்பு பண்றாங்க கவனம். அதை சும்மா கண்ட கண்ட மாதிரி இந்த ஜெல்லி பண்ணி கொடுக்குறது.
கவனமாக இருக்கணும். ஓ சும்மா இதெல்லாம் பெற்று வச்சுட்டாங்க. இதெல்லாம் கரைச்சல் பிடிச்ச வேலைகள் பிள்ளைகளுக்கு தெரியும் தானே. இப்போ பிள்ளைகளை பற்றி சொன்னாங்க முதலே.
முதலீட்டாளர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பிலான கலந்துரையாடல். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் முதலீட்டாளர்கள் எதிர்காலத்தில் செய்ய இருக்கும் முதலீடு எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட அரசு அதிபர் மான பிரதீபன் தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, தேசிய நல்லிணக்க நிலையத்தின் பணிப்பாளர் பேராசிரியர் விஜித ரோகான் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர்.
ம்.
உல்லாசமாக தான் நடந்து கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம்
பெஸ்ட்.
பெஸ்ட் வேலை இது இல்லையே.
ம்.
நாட்டின் இனப்பிரச்சனைக்கு ஒரே தீர்வு சமஷ்டி முறையாலேயே கிட்டும்.
ம். ம்.
நேற்றும் சொல்லியிருந்தவர் என்ன, தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின் இது சுமத்திரன் நேற்று ஸ்ரீதரன் ஐயா நேற்று சுமத்திரன் நீ ஏன் சொல்லு, நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிப்பட்டேன்.
ம். ம். <laughs>
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின் சுமத்திரன் இவர் ஒரு நல்ல ஒரு அறிவாளியடா, ஒரு சட்டவாளர். என்ன ஏன் இந்த மக்கள் இப்படி என்ன நடந்தோண்டே தெரியல.
ம்.
இவர் இவர் இவற்றை இவற்றை பெரிய என்னது இவரால் பிடிக்கலையோ என்னன்னு தெரியும்.
ம்.
இவரை இவரை மாதிரி தான் எங்கண்ட அர்ஜுனா ஐயாவையும் கொஞ்சம் பேர் பேசுகிறானோள். ஆனால் அவர் செய்கிற வேலைகளை பற்றியோங்க இல்லையே. அது மாதிரி சுமந்திரன் ரொம்ப ஆனால் அப்படியே போட்டு தள்ளி விட்டுது என்ன, அப்போ போடாமல் விட்டு என்ன ஒதுக்கி விட்டுதோல என்ன.
ம்.
ஆனால் நல்ல ஒரு எனக்கு அவர்கிட்ட பேச்சு அந்த உச்சரிப்புகள் எல்லாம் தட்டமாக இருக்கும் என்ன.
உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை.
அதான் எனக்கு வந்து எங்களுக்கு இந்த அரசியல் தெரியாதேடா. அப்போ இந்த அரசியல் படிக்கணும்டா சின்ன இல்லையே என்ன பெரியா இருக்கிற
ம். இப்ப இப்ப முருகனையும் சின்னாவையும் தூக்கி வச்சு கொண்டாடுறினம்.
ஆ அதெல்லாம் பண்ண அப்படியே அவங்களை விட செம்ம ரெண்டு அரசியல் தான்.
கொஞ்ச நாளெல்லாம் மறந்துடுவாங்க. ஆ அப்படித்தான். அதான் அரசியல். அதான் அரசியல்.
அரசமைப்பு விடயங்களை கையாள எழு எழுவர் எழுவர் அடங்கிய குழு தமிழரசு நேற்று பற்றி நான் கூட்டத்தை பற்றி இங்கே போட்டிருக்கடாப்பா.
ம். நாங்களும்
அப்போ இப்போ நல்லா முடிஞ்சிருக்கு. அரசியலமைப்பு விடயங்களை கையாள எழுவர் அடங்கிய குழு. எழுவர் ரெண்டாயிரத்தி பேர், ஏழு பேர்.
ஏழு பேர்.
ஆ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அரசமைப்புக்கான உத்தேச வரைவை தாமதிக்காமல் உடனடியாக முன்வைக்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளதோடு அரச முன்னெடுப்புகள் புதிய உத்தேச அரசமைப்பு விடயங்களை கையாளுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று நேற்று நியமிக்கப்பட்டுள்ளது. வெரி குட், நல்ல விஷயம் செய்திருக்கணும்.
ம்.
தொடர்ந்து தொடருங்கோ, ஒற்றுமையாக இருங்கோ. என்ன இதில் இலங்கை தமிழரசு கட்சி மத்திய குழுவின் கூட்டம் திருகோணமலையில் நடந்ததானே.
ம்.
பதில் தலைவர் C V K C V K Sivagnanam, கட்சியின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் சிவ அதை யாரும் பங்கு பெறட்டும்.
ம்.
நல்ல விஷயம் செய்திருக்கிறோம். சரியோ, நல்ல செய்யுங்கோ. நெல் அறுவடைக்கு அனுமதி மறுப்பு, மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. ஏன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரும்போக அறுவடைக்கு தீர்மானிக்கப்பட்ட தேதிக்கு முன்னதாகவே சில விவசாயிகள் அறுவடைக்கு அனுமதி வழங்கப்பட்டமையினால் தாங்கள் பாதிப்படைந்துள்ள அது வில்லங்கம். அந்த முன்னுக்கு செய்யக்கூடாது, எல்லாரும் ஒன்றா செய்யணும், ஒன்று செய்ய மாறுபல் உள்ளட்டும். சரியோ.
பிரச்சனை தான்.
ஓ அது கணக்கு பிரச்சனை. இலங்கை சீனா இடையான நாணய பரிமாற்ற ஒப்பந்தம் மூன்று ஆண்டுகளுக்கு நீடிப்பு.
இலங்கை சீனா இடையான நாணய ப ப- பரிமாற்ற ஒப்பந்தமா? சரி, உனக்கு இதை பற்றி என்ன தெரியுமே?
வாஜா எனக்கு தெரியல என்ன மாரின்ட்டு.
ம் வாச்சிடுவோம். இலங்கை மத்திய வங்கிக்கு சீன மக்கள் வங்கிக்கும் இடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கையொப்பமிடப்பட்ட இருதரப்பு நாணய பரிமாற்ற ஒப்பந்தம் மேலும் ஆ அது பழைய இது.
ம்.
மாற்றங்களை ஏற்படுத்தி தருமாறு கோரி தமிழ் தேசிய இளைஞர் பேரவை ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி வைப்பு. சரியோ, இங்க கிளிநொச்சி நீர் சுத்திகரிப்பு பணிகளை பார்வையிட்ட அமைச்சர் முதல் நடந்ததோடு பார்வையிடணும்.
ம்.
பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பார்வையிட்டார் ரவிகரன் எம்பி. அவர் இறங்குறார், இந்த ஜீஞ்சை இழுத்து போட்டு திரியிறார்.
ம்.
என்ன? ஓ, முல்லை பொது வைத்தியசாலை எங்கண்ட யாழ்ப்பாணத்து வெள்ளத்துக்கோ தெரியுமே. ஒரு பக்கத்தாலே மாவட்ட செயலாளர் ஜீஞ்சை இழுத்து போட்டு வெள்ளத்துக்கால இறங்கி போனவர் பார்க்க, ஒரு பக்கத்தாலே யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் அவரும் இழுத்து போட்டு அவரும் இந்த விளையாட்டில் செய்வார் எல்லாம் இறங்கி.
இவங்கள் ஆ. ம். ஆ. <laughs>
சரியா ஜீஞ்சை இழுத்து விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒவ்வொரு ஆக்கள். ம் அது மாதிரி வரும்.
இந்த தண்ணிகள் அதுகளுக்குள்ள சுத்தி போக ஷூவ கழட்டிட்டு போகலாம் தானே?
சோதானே ஷூவை கழட்டி போட்டு மற்ற ஷூவை போட்டு போகணும். இது ஷூவோட இழுபட்டு என்ன இது இங்கே ரவிகரனே இல்லை இல்லை ரவிகரன் எது அவ வெளியில நிற்கிறேன்.
விளங்கல எனக்கு. இல்ல இதப்பா.
கிளிநொச்சி சுத்திகரிப்பு பணிகளை பார்வையிட்டவை அவ செய்ய இல்லை பார்வை தானே.
ஆ. ம்.
இவர் இறங்கி இங்கே வேறு இங்கே வேறு வெறுங்காலோட நிற்கிறார் வயலுக்கு போய். சரி, வயலுக்கு செருப்போடு இல்லாமல் போகக்கூடாது தானே. அது முந்தி போடுறையில் இப்போ பொடியில் போவாங்க, இப்போ சப்பாத்து எல்லாம் போட்டு கொண்டு போவாங்க.
அது சரி.
இப்போ சப்பாத்து போட்டு தான் நெல்லு கணிப்பாங்க.
அது என்ன ஆ என்னன்னா, அது ஒரு மரியாதைக்காக அப்படி செய்யணும் என்ன?
மரியாதை அதுதான் இப்போ விளைச்சலும் குறைவு எல்லாம் பிரச்சனை. உங்களுக்கு சொன்ன விளங்காது.
ம்.
நான் வாரம் போகிற எனக்கு ப்ரெஷர் வந்துடும்.
<laughs> ம்.
முல்லை பொது வைத்தியசாலை வளப்பற்றாக்குறையை நிவர்த்திக்க விரைவில் நடவடிக்கை. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ரவிகரன் எம்பி. ஒருங்கிணைப்பு கூட்டம் முதல் நடந்தே இல்லை முல்லைத்தீவு.
ஆ.
அடுத்தது வாங்கிட்டுது வெகு விரைவில் வருது எங்களுக்கு. ஆ நாங்கள் ஆ தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி நெல்லியடியில் கையெழுத்து போராட்டம்.
ம்.
செய்யுங்க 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 செய்யுங்க.
நேற்று பார்த்தோம் நாங்கள். இல்ல நேற்று முந்தின நாள் ஏதோ நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன.
ம்.
மீண்டும் நாங்கள் ஆசிய திரையங்கத்தை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்பவர்கள் முருகன்.
ஆ அப்ப நாங்கள் ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம் என்ன? சின்னா முருகனும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.